அன்பு தமிழ் சொந்தங்களை T2 channel மூலமாக சந்திப்பதில் உங்களை மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? புதிய புதிய முறைகேடுகள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அதாவது கொடுத்த பணத்துக்கு வட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு காரணத்தினால மக்கள் வந்து தமிழக மக்கள் என் T2 channel சொந்தங்கள் அனைவருமே வந்து இந்த விளம்பரத்துக்கு மயங்கி பணத்துக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் பணத்தை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப புதிய செய்தி ஒண்ணு வந்திருக்குது. பாத்தீங்கன்னா இன்னைக்கு 3/7/2024 சென்னையில தான் இந்த நடந்திருக்குது. அந்த நிறுவனத்தோட பேர் என்ன, எவ்வளவு பேர் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் ஏமாந்துருக்காங்க, அந்த நிறுவனத்தை நடத்துனது வருத்தமான ஒரு விஷயம், ஒரு ஆசிரியர் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை தான் இந்த வீடியோல பதிவு பண்ண வந்திருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 3/7/2024 புதிய செய்தி வந்திருக்குது. சுட சுட உங்கள்கிட்ட நான் கொடுத்திருக்கிறேன். சென்னையில திருவள்ளூர் மாவட்டத்துல திருவள்ளூர்ல புதிய அறிவிப்பு வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, மக்கள் கொடுக்கல, குற்றப்பிரிவு போலீசார் கொடுத்திருக்கிறாங்க. ஸ்வர்ணதாரா குரூப் ஆஃப் நிறுவனம் இப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல மிகப்பெரிய அளவுல முறைகேடுகள் நடந்திருக்குது. 2016லயே வந்து இந்த நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறாரு. அவருடைய முக்கியமான ஆசிரியர், ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், அவரு கவர்ச்சி விளம்பரங்கிற பேர்ல 2015ல தொடங்கின இந்த நிறுவனம் மிகப்பெரிய அளவுல பாப்புலர் ஆகி 25% வட்டி கொடுத்திருக்கிறாங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு வந்து அதாவது 2500 ரூபாய் வட்டி கொடுத்திருக்கிற அடிப்படையில மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட அந்த நிறுவனம் வந்து இப்ப லாப்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டாரு. இதனுடைய ஓய்வு பெற்ற ஆசிரியர், ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆசிரியர், இவர் வந்து நல்ல ஒரு கருத்தை மக்கள்கிட்ட சொல்லி, இதை நான் வந்து ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்றேன், ஏற்றுமதியில முதலீடு பண்றேன், ஏற்றுமதி அதாவது இம்போர்ட் பண்றேன், வெளிநாட்டுல பொருட்களை இறக்குமதி பண்றேன், இந்திய பொருட்களை ஏற்றுமதி பண்றேன், அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு எனக்கு வேணும், அதன் அடிப்படையில நான் வந்து 25% உங்களுக்கு வட்டி தருகிறேன் அப்படின்னு சொன்னதுனால பல பேரு குறிப்பா ஆசிரியர் லைன்லயே இருக்கிறாங்க பாருங்க, ரிட்டையர்மெண்ட் ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர், ஓய்வு பெறாம பணியில இருக்கக்கூடிய ஆசிரியர்களை குறி வச்சு அவர் மனைவி என்ன சொல்ல போனாக்கா பாண்டுரங்கன், அவர் வந்து பாண்டுரங்கன் ஓய்வு பெற்ற ஆசிரியர், அவர் மனைவி 76 வயசாச்சு, அவருடைய மனைவியும் சேர்ந்து அவருடைய மகள் பவானி எல்லாமே வந்து சேர்ந்துதான் அந்த கூட்டு சதி செஞ்சிருக்கிறதா சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாரு குற்றப்பிரிவு போலீசார். இவங்க அடிப்படையில வந்து குறிவைத்து மக்களை வந்து எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ட்ரைனிங்கும் இவங்க கொடுத்திருக்கிறதா சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3-4 வருஷத்துல கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மோசடி நடந்திருக்குது. இந்த 87 கோடி ரூபாய் வந்து மோசடி மக்கள்கிட்ட இருந்து வாங்கின பணத்தை இவங்க மோசடி பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இதுல முதலீடு செஞ்சிருக்கவங்களுடைய எண்ணிக்கையை நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா 1930 பேர் வந்து இது வரைக்கும் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. சாதாரண இல்லைங்க, 1 லட்சம் 2 லட்சங்கிறது 1 கோடிங்கிறது மிகப்பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு தொகை.
87 கோடி ரூபாய்க்கு வந்து எந்த வருமான வரியும் இவங்க கட்டாம மிகப்பெரிய அளவுல சொத்து சேர்த்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்வர்ணதாரா குரூப் ஆஃப் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வர்ணதாரா அப்படின்னு சொன்ன உடனே இவங்க வந்து மதிமயங்கி நிறைய பேர் பணத்தை போட்டிருக்கிறாங்க. நடைபதை வாசிங்க இருக்காங்கல்ல, தெருவுல படுத்து கிடக்கிறவங்க, சாதாரணம் கையேந்தி பணம் வாங்குறவங்க, பிச்சை எடுக்கிறோம்னு சொல்றேன் இல்ல, அவங்கள்ல இருந்து வண்டி இழுக்கிறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்கல இருந்து வாடகை டாக்ஸி ஓட்டுறவங்க இருந்து ஆசிரியர்கள்ட்ட இருந்து காவல்துறை அதிகாரிகள்ட்ட எல்லாம் இவங்க வந்து முதலீடை பெற்று இந்த அளவுக்கு மோசடி நடந்திருக்கிற அடிப்படையில திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு பண்ணி இவங்க மேல கேஸ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. குறிப்பா வந்து அதனுடைய மெயின் எம்டியா இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஆசிரியர் பாண்டுரங்கனை கைது பண்ணியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து இந்த எப்ப வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆகும். இதனுடைய அடிப்படையில தோண்ட தோண்ட நிறைய செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் சொல்ல போனாக்கா இது இந்த ஸ்வர்ணதாரா குரூப் ஆஃப் கம்பெனில முதலீடு பண்ணியிருக்கிற முதலீட்டாளர்கள் வந்து எங்களுடைய கான்டாக்ட்ல நீங்க கான்டாக்ட்ல கமெண்ட்ஸ்ல நீங்க தெரிவிச்சீங்கன்னாக்கா இதனுடைய அடிப்படையில உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க அதுல கிடைக்கும். யாரெல்லாம் வந்து முதலீடு பண்ணியிருக்கீங்க, யாரெல்லாம் லாஸ் ஆயிருக்கீங்க, எவ்வளவு முதலீடு பண்ணியிருக்கீங்க, இதுக்கு எங்க போய் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய டாபிக்கை அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த மாதிரி ஏமாந்து போற ஒரு சூழ்நிலையில தான் வந்து நம்ம வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறோம். தமிழ்நாடு அரசுக்கும் சரி காவல்துறைக்கும் வெளிச்சம் போட்டு காட்டுறோம். மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக டிடி சேனல் வந்து நம்ம உருவாக்கணும். இது மாதிரி பல விஷயங்களை அரசியல், பொழுதுபோக்கு, விளையாட்டு, நிறைய விஷயங்களை கருத்துக்களை நம்ம டிடி சேனல் மூலமா பகிர்ந்துகிட்டே இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்னால தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அடுத்த டாபிக்ல ஸ்வர்ணதாராவோட குரூப் ஆஃப் கம்பெனில என்ன நடக்குதுங்கிறத நான் உங்கள்ட்ட சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.